ஹாய், அனைவருக்கும் happy new year.
கட்சி பாகுபாடு இன்றி தங்கவயலுக்காக குரல் கொடுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் மனமார்ந்த புத்தாண்டு பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார் தங்கவயல் சேவையின் சேவகன் திரு. வள்ளல் வி. முனுசாமி அவர்கள்.
Happy new year Thangavayal பெரியோர்களே, தாய்மார்களே, வாலிபர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த 2025 என்னென்ன கஷ்டம் நஷ்டம்லாம் வந்துச்சோ அதெல்லாம் மீறி இன்றைய 2026ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்கும் என் மனப்பூர்ணமான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று தங்கவயலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ரூபா சசிதர் மேடம் அவர்களுக்கும் என் இனிய புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று கோலார் ஜில்லாவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மல்லேஷ் பாபு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான இனிய புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று முன்னாள் எம்எல்ஏலான மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தங்கவயல் தளபதி எஸ் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் என் இனிய புத்தாண்டை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இனிய நண்பர் பிஜேபியை சேர்ந்த ஒய் சம்பங்கி அவர்களுக்கும் என் இனிய புத்தாண்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தங்கவயலுடைய சேவ் கமிட்டி தலைவர் நண்பர் ஜோதி பஸ் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று ஆர்கே பவுண்டேஷனுடைய மோகன் கிருஷ்ணா அவர்களுக்கும் என் இனிய புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தங்கவயல் ஜனதாதாள் கட்சியின் தலைவர் தயாள் அவர்களுக்கும் அவரை சார்ந்த அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தங்கவயலில் உள்ள அனைத்து காங்கிரஸ் நண்பர்களும் அனைத்து காங்கிரஸ் தலைவர்களுக்கும், அதே போன்று பிஜேபியினுடைய தலைவர் கமல்நாத் அவர்களுக்கும், பிஜேபியினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும், ஜேடிஎஸ் உறுப்பினர்களுக்கும், கம்யூனிஸ்டை சேர்ந்த தங்கராஜ் அவர்களுக்கும், அவரை சேர்ந்த அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று இந்த வருடம் பல கஷ்டங்களையும் இன்னல்களை அனுபவித்து இதே பைலட்ஸ்ல வந்து பல போராட்டங்களை நடத்திய பிசிஎல் தொழிலாளிகள் அவர்களுடைய வாழ்விலும் நல்ல ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்று சொல்ல அவர்களுக்கும் என் புத்தாண்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நம்முடைய BGML நம்பி ஏமாந்து இன்னைக்கு STP தொழிலாளிகள் ஏமாந்து இன்னைக்கு 10க்கு 15 சர்டிஃபிகேட்டை வாங்கி வீடு எனக்கு சொந்தம்னு ஏமாந்து நிற்கிறவங்களுக்கும் அந்த கிராஜுவேட்டுக்காக ஏங்கி நிற்கிற என் தொழிலாளிக்கும் 25ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டு நல்ல ஒரு முடிவை எட்டணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு நல்ல புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தங்கவயலில் தலித் சங்கம் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் நான் பேர் சொல்லினே போனாக்கா வாழ்த்து சொல்றதுக்கு முடியாது. அதனால அனைத்து தலித் சங்கத்துக்கும் என் அன்பான தமிழ் புத்தாண்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று தங்கவயல் வியாபாரிகள், உங்களுக்கு சின்ன மன உறுத்தல் நான் வள்ளல் கொடுத்திருந்தா கூட இந்த ஆண்டு உங்களுக்கு கஷ்டமெல்லாம் நீங்க வர ஆண்டு 26ஆம் ஆண்டுல நல்ல வியாபாரம் செய்து நீங்க நல்லா முன்னேறணும்னு உங்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மேஷம் முதல் மீன ராசி உள்ளவர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய கணிப்பின்படி ஜோதியிடம்படி சூரியன் 12ஆம் இடத்தில் போய் சேர்ந்திருக்கின்றார். வர 26ஆம் ஆண்டு சூரியன் வந்து சனி பெயர்ச்சியில 12ஆம் வீட்டுக்கு போறாரு. அந்த 12ஆம் வீட்டுக்கு போறதுனால மேஷம் முதல் மீன வரைக்கும் எல்லா ராசியரும் எந்த பயப்பட வேண்டாம், எல்லாருக்கும் நல்லது நடக்குது. சிலருக்கு வந்து அஷ்டம சனி இருக்கும்னு நினைக்குவாங்க. அந்த அஷ்டம சனி கூட இந்த முறை வந்து அஷ்டம சனி வந்து சனி பகவான் நல்லது தான் பண்றாருன்னு இல்லை, ஜோதிட கணிப்புல எல்லாம் வந்து நான் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுன்னு இருக்கேன். அதனால தங்கவயல் மக்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இன்றைய நாள் உங்களுக்கு இனிதே நாள பிறக்க போகின்றது. அதனால அனைவருக்கும் நான் சொல்லுகிற அனைவருக்கும் இன்னொரு முறை இந்த இனிய தமிழ் இது புத்தாண்டை நம்ம ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டை நீங்க விமர்சையா கொண்டாடி நம்ம நோய் நொடி கஷ்டமெல்லாம் தீர்ந்து வர வருடம் நீங்கள் நீடோடி வாழ்ந்தேன்னு சொல்லிட்டு தங்கவயல் மக்கள் அனைவருக்கும் கடைசியாக நம்ம டெய்லி டிராவல்ஸ் நீங்களும் நீங்க ரொம்ப ரொம்ப பாடுபட்டு நீங்க இப்ப பெங்களூருக்கு போறத வந்து நம்ம தங்கவயல்ல ஒரு தொழிற்சாலைகளை இந்த 26ஆம் ஆண்டு தொடங்கி உங்களுக்கு நீங்க இங்கேயே வேலை செய்யணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி என்னைக்கும் என்றும் அன்றும் இன்றும் என்றென்றும் தங்கவயல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய வள்ளல் முனுசாமியின் அன்பான இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தங்கவயலின் இன்றைய செய்தி.